வணக்கம். சாரியிலேருந்து ப்ளவுஸ் எடுத்து நம்ம லைனிங் கிளாத் கொடுத்து தைக்கிறோம்னா அந்த பார்டர் பக்கத்தில் சின்னதாக தான் நமக்கு துணி இருக்கும். அது கூடவே நம்ம லைனிங் கிளாத்தையும் வச்சுட்டு அப்படியே திருப்பி தைச்சோம்னா ரொம்ப மெலுசாக இருக்கும் இல்லையா? ஆனால் நம்ம எப்பயுமே இடுப்பு பகுதியில் 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து தைப்போம். அதே மாதிரி நம்ம இந்த ப்ளவுஸ்லேயும் எப்படி தைக்கிறது லைனிங் ப்ளவுஸ்லேயும் அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் எப்பயுமே 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி மெஷர் பண்ணி மார்க் பண்ணிப்பீங்க இல்லையா, அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க் பண்ணின இடம அழகாக மடித்து கையால் அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நமக்கு அந்த அடையாளம் தெரியும். அந்த மடிப்பு கரெக்டாக கீழே ப்ளவுஸில் இருக்கு இல்லையா, டிசைன் பார்டர் இருக்கு இல்லையா, அந்த பார்டரோட ஒட்டில் கரெக்டாக எட்ஜில் வச்சுட்டு நீங்கள் தையல் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த சைடில் பார்த்தோம்னா பார்டர் முழுசும் கிடைக்கும். ஆனால் இந்த சைடில் பார்த்தோம்னா துணி எக்ஸஸாக இருக்கும் லைனிங் கிளாத்து. இப்போ நம்ம இதை ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்பவே எப்படி இருக்கும்னாக்கா நமக்கு ஸ்டிச்சிங் முடிச்சதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். பின்னாடி ப்ளவுஸ் வந்துட்டு தூக்கிட்டே இருக்காது. நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தானே நமக்கு இடுப்பில் வந்துட்டு பிடிமானமாக நிற்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு. அடுத்ததாக இதில் படி தையல் போட போகிறோம். எங்கே போட போகிறேன்னு கேட்டிங்கன்னா லைனிங் கிளாத் மேலே. அந்த லைனிங் கிளாத் மேலே தான் போடணும். இந்தாண்ட ஜாக்கெட் பீஸ் மேலே போடக்கூடாது. அதே மாதிரி ஜாக்கெட்டோட துணி அந்த எட்ஜ் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அந்த லைனிங் கிளாத் சைடில் தான் போயிடணும். அந்த மாதிரி போனதுக்கப்புறமா வச்சுட்டு நீங்கள் ஒரு படி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக போடுறதுன்னு கேட்குறீங்கன்னா, நம்ம இப்போ திருப்பி தைக்கும் பொழுது அந்த லைனிங் கிளாத் வந்துட்டு வெளியில் கொஞ்சம் கூட விசிபிளாக தெரியாது இந்த மாதிரி படி தையல் போடுறதுனால. இப்போ நீங்கள் அப்படியே அதை அப்படியே திருப்பிட்டிங்கன்னா, அதாவது ப்ளவுஸ் நமக்கு இருக்கும், ப்ளவுஸோட பீஸு, அதுக்கு கீழே லைனிங் கிளாத் போயிடும். அப்படி போகும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு லைனிங் கிளாத்தோட துணி கொஞ்சம் கூட வெளியில் தெரியவே தெரியாது. இப்போ நீங்கள் எப்பயுமே 1.5 இன்ச்லேயோ இல்லை 1 இன்ச்லேயோ தையல் அடிப்பீங்க இல்லையா இடுப்பு பகுதியில், அதே மாதிரி இப்போ தையல் அடிச்சுக்கோங்க. நான் எப்படி தையல் அடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒன்று மடித்து தைச்சேன் இல்லையா லைனிங் கிளாத்தில், அது நான் அப்படி கை வச்சு பார்க்கும்பொழுது என்னால் அதை ஃபீல் பண்ண முடியும். அது எங்கே இருக்குன்னு தெரியும். அதுக்கு மேலேயே நான் தையல் போட்டுக்கிட்டே வரேன். என்னோடய கை பாருங்கள், கரெக்டாக அது எங்கே இருக்குன்றதை கரெக்டாக அடையாளம் பார்த்துக்கிட்டே வந்து அதுக்கு மேலேயே நான் தையல் போட்டுப்பேன். அப்படி இல்லைன்னா கரெக்டாக 1 இன்ச்சு கேப்பில் சின்னதாக மார்க் பண்ணிக்கிட்டு தச்சுக்கிட்டே வந்தோம்னா ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இது டிப்ஸ் எல்லாமே என்னோடய stitching tips எல்லாமே ஸ்டிச்சிங்கில் பிகைனர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களே இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரே சேம் சைஸில் தையல் விழுந்திருக்கு.
இந்த டிப்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.